இந்த படத்தில் பார்த்துட்ருக்கவங்க பேர் வந்து ராஜாபாதர். ஐந்து அடி இருப்பார். சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர். என் நண்பனின் தகப்பனார் ராஜா என்கிற ராஜாபாதர். இவர் சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து காணவில்லை. இவரை பற்றி நீங்கள் எங்கேயா பார்த்தீங்கன்னா தயவுசெய்து வந்து ஒன்பது ஒன்பது ஆறு இரண்டு ஒன்று இரண்டு நான்கு ஆறு ஏழு எட்டு என்ற நம்பருக்கு அவரோட மகன் பேர் வந்து ஸ்ரீனிவாசன், அவர் கால் பண்ணுங்கள். இல்லை என்னுடைய நம்பருக்கும் கால் பண்ணலாம், nine eight four zero one zero four five two six. என் பேர் வந்து ரவி. கால் பண்ணுங்கள் தயவுசெய்து, உதவியாக இருக்கும். காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கும் நீங்கள் தெரிவிக்கலாம் தயவுசெய்து. அதில் மேற்கொண்டு பல நம்பருங்க போட்டிருக்கோம் பாருங்கள், அதுக்கும் நீங்கள் தெரிவிங்க. வெயிட் பண்ணுறோம், ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க ஃபேமிலி. அவர் பேர் வந்து ராஜாபாதர். ஒரு ஐந்து அடி இருப்பார். சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர். தயவுசெய்து தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப நன்றி.